Welcome to Mani Talkies. விடாமுயற்சி இது வந்து மகிழ்திருமேனி இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். அந்த படத்தோடைய கதை வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து அந்த கதையை மட்டும் தவிர்த்துட்டு எனக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். அஜித் வந்து ஒரு ஒரு முன்னணி ஹீரோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து அப்படி இருந்தாலும் வந்துட்டு ஓவர் பில்டப்லாம் பண்ணி ஒரு அறிமுகப்படுத்தாமல் கேஷுவலாக அறிமுகப்படுத்த ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி வந்து ஹீரோவுக்கு வந்துட்டு வந்து பஞ்ச் டைலாக் இந்த மாதிரி சமாச்சாரம்லாம் எதுவுமே கிடையாது. ஹீரோ அஜித்தாக இருந்தாலும் ஒரு டைரக்டர் படமாக எடுப்பேன்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்காரு மகிழ்திருமேனி. அப்புறம் வந்து இது அனிருத்துடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து அப்புறம் வந்து இந்த படத்துடைய முக்கியமான ஹீரோன்னா ஒளிப்பதிவு இயக்குனர் வந்து ஓம் பிரகாஷ் தான். இது வந்து இந்த படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த படத்தை வந்து எனக்கு இப்போ பிடிக்காத விஷயம் என்னென்னா, அதான் வந்துட்டு ஒரு 12 லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க அஜித்தும் த்ரிஷா கேரக்டரும். 12 வருஷம் கழித்து அவங்கள வந்து டைவர்ஸுக்கு வந்து கேட்குறா த்ரிஷா கேரக்டர் வந்து கேட்கும். இது வந்துட்டு அதுக்கு காரணங்களை, அழுத்தமான காரணங்கள் வந்து படத்தில் சொல்லப்படலை. இப்போ பிரேக் டவுன் இங்கிலீஷ் படத்தில் வந்துக்கிட்டு ஒரு லவ்வபிள் கப்புள்ஸ் காதலிச்சு அந்த மனைவி மேலே எப்படி அன்பு செலுத்துகிறாங்கிறத வந்து நல்லா அந்த காரில் வரும்போது ட்ராவலிங் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்துட்டு அந்த காணாமல் போன அந்த மனைவியை தேடுறதுல வந்துட்டு நமக்கு வந்து அந்த கதையோட நல்லா கனெக்ட் ஆகும். இப்போ வந்து அந்த டைவர்ஸ் ஆன பொண்ணை வந்து நம்ம அஜித்துக்கிட்டேருந்து பிரியணும்னு நினைக்கிற அந்த மனைவியை வந்துக்கிட்டு நம்ம அஜித் கேரக்டர் வந்து காப்பாற்ற ட்ரை பண்ணுறோம். அதாவது பிடிக்கலனா கூட அந்த கேரக்டர் தான் அப்படியே ட்ரை பண்ணணும், அதுதான் முறை. பட் வந்து ஆடியன்ஸ் வந்து அந்த இதில் வந்து பெருசாக வந்து கனெக்ட் ஆகலைங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு கேரக்டர் அப்படி இருந்தாலும் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் வந்து அந்த கேரக்டர் மேலே வந்து கரெக்டாக வந்து தொடர்பு படுத்த முடியாமல் தான் இருந்துச்சு உங்களுக்கு படம் நெடுக. அது வந்து பெரிய மைனஸு. அப்புறம் வந்து அர்ஜுன் கேரக்டர், அப்புறம் வந்து ரெஜினா அந்த கேரக்டர் வந்துட்டு ஒரு மனநல காப்பகத்தில் வந்து அவன் இருக்கிற மாதிரி, ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரிலாம் ஒரு போர்ஷன் இருக்குது. அது வடிஞ்சு திரிக்கப்பட்ட விஷயமா தான் இருக்குது உங்களுக்கு. அது வந்து எந்த பாதிப்பையும் அவங்க கொடுக்கல உங்களுக்கு. இப்படி வந்து இந்த படத்தில் வந்து அதனால தான் வந்துட்டு ஒரு மேக்கிங் வீஸ் எல்லாமே நல்லா இருந்தாலும் வந்து இந்த இதெல்லாம் இருக்கிறனால வந்துட்டு ஒரு அந்த அர்ஜுன் கேரக்டர், அந்த பொண்ணோட கேரக்டரை வந்துக்கிட்டு ரெஜினா கேரக்டரை வந்துட்டு அந்த மனநல ஆஸ்பத்திரியில் இருக்கிற அந்த போர்ஷன் இருந்தால் இன்னும் ஒரு அரை மணி நேரம் வந்து குறைச்சிருக்கலாம். அந்த இது வந்து ஒரு லென்த்தாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதனால வந்து படம் வந்து ஒரு நல்ல முயற்சி பண்ணியிருக்காரு டைரக்டர். அதுக்காக வேண்டி இந்த படத்தை வந்து அவசியம் பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.